Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியனை பார்த்தீங்கன்னா வீடு முழுக்க தேடி பார்க்குறாங்க. பாண்டியன் எங்கேயுமே இருக்கிறதுல. உடனே கோமதி, டேய் செந்தில், சரவணா, கதிர், உன் அப்பாவை நான் வீடு முழுக்க தேடி பார்த்துட்டேன்டா, எங்கேயுமே அவர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிர் வந்து, அம்மா நீங்கள் பயப்படாதீங்க, அப்பாவுடைய மனசு கெட்டிருக்குல்ல, அவர் எங்கேயாவது இருப்பார், நாங்கள் போயிட்டு தேடி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து 3 பேரும் கிளம்பி போகிறாங்க. உடனே கோமதி வந்து, ஒருவேளை அவருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுடா அடுத்த நிமிஷமே நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோமதி அழுறாங்க. உடனே பழனி, அக்கா என்ன பேசிட்டு இருக்க, மச்சானை பத்தி உனக்கு தெரியாதா, இதை விட பல மடங்கு கஷ்டத்தை எல்லாம் மச்சான் பார்த்துட்டு இப்ப கம்பீரமா நிக்கிறாரு, அவர்கிட்ட வந்து இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, அவர் அப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுத்திருக்க மாட்டாரு, ஏதோ மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு கோவில் குளம் எங்கேயாவது இருப்பாரு, நாங்க பார்த்து அவரை கூட்டிட்டு வரோம், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருக்கான்னு சொல்லிட்டு வீடு முழுக்க எல்லா இடத்துலயும் தேடி பார்க்கறாங்க. எங்கேயுமே பாண்டியன் இல்லை. உடனே அங்க அரசி போயிட்டு, அம்மா இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே, என்னாலதான் அப்பாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்றாங்க. இங்க பாருடி, என் கண்ணு முன்னாடி நிக்காத, அப்படி உன்னை பார்த்தனா வச்சுக்கியேன் என் கையால வெட்டி உன்னை கூறு போட்டுருவேன், ஒழுங்கு மரியாதையே போயிடுடி, என் புருஷன் எப்படி இருந்தவர் அவரை எப்படி ஆக்கிட்ட, உன்னெல்லாம் பார்க்கும்போது அதுவும் இந்த வயிற்றுல தான் உன்னை சுமந்து பெத்த நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு கோபமா வருது தெரியுமான்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோடு இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.